வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். ஆனா பல பேருக்கு தெரியாத டாபிக், பல பேருக்கு தெரியாத ஒரு சைலண்ட் டேஞ்சர், ஒரு சைலண்ட் கில்லர். அதை பத்தி தான் பேச போறேன். பெண் உறுப்புகள்ல வர்ற கேன்சர், cervical cancer, அதை பத்தி தான் இந்த வீடியோ. கர்ப்பப்பையுடைய வாயை தான் சர்விக்ஸ்னு சொல்லுவோம். அந்த பாகத்துல வர்ற புற்றுநோய் அதுதான் cervical cancer. இது எவ்வளோ சீரியஸ் ஆனது, ஆனா நம்ம எல்லாரும் நெக்லெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியால ஒவ்வொரு 8 நிமிஷத்துக்கும் ஒரு பெண்மணி இந்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டு தன்னுடைய உயிரை இழக்கிறாங்க. ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா இதோடைய பெரிய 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 ரொம்ப நல்ல பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இதை நம்மளால எளிதா தடுக்க முடியும். தடுக்கக்கூடிய மிக முக்கியமான நோய் கேன்சர் எல்லாமே பார்த்தோம்னா இந்த cervical cancer தான். ஏன்னா இதுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வேக்சின்ங்கிறது 15 வருஷத்துக்கு மேலாகவே இந்தியாலேயே இருக்கு. ஆனாலும் இன்னும் பல பேருக்கு தெரியாம இருக்கு. மார்பக புற்றுநோய்க்கு அடுத்து பெண்களை அதிகமா தாக்குறதுனாலே இந்த cervical cancer தான். இந்த cervical cancer எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பையில கீழ்நோக்கி இருக்கிற வாய்ப்பகுதி, அந்த சர்விக்ஸ்ல சில நேரங்கள்ல வைரஸ் தொற்றுனால, வைரஸ் இன்ஃபெக்ஷனால செல்ஸ் அப்நார்மலா வளர தொடங்குது. இதை நாம ட்ரீட் பண்ணாம, சிகிச்சை பண்ணாம விட்டுட்டோம்னா இது கேன்சரா மருவி மாறி ஆளையே கொள்ளுது. இதுக்கு முக்கியமான காரணமான அந்த வைரஸ் வந்து ஹியூமன் பாப்பில்லோமா வைரஸ், HPV. இது மோஸ்ட் காமன்லி செக்ஷுவல் கான்டாக்ட் மூலம் இந்த வைரஸ் பரவுது. ஒரு ஷாக்கிங்கான ஃபேக்ட் என்னன்னா, உலகத்துல ஒரு 5 பேர் இந்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த 5ல ஒருத்தங்க இந்தியாவை சேர்ந்த பெண்மணியா இருப்பாங்க. இந்தியால மட்டும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட 75,000 பேருக்கு இந்த புற்றுநோய் புதுசா தாக்கி இருக்கு. பட் இத வராம தடுக்க முடியும் தடுப்பூசி போட்டா. சரி, அந்த காலத்துல நாங்களாம் இந்த தடுப்பூசி போடல. இதை எப்படி தடுக்க முடியும்? எப்படி இந்த நோய் பரவாம பாத்துக்க முடியும்? எஸ், முடியும். என்னன்னா, அந்த கர்ப்பை வாயில இருக்கிற அணுக்கள் சேஞ்ச் ஆகுது, அப்நார்மலா மாறுதுன்னு சொல்றேன் இல்லையா, அதை ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிச்சிட்டா உடனடியா ட்ரீட்மெண்ட் இருக்கு, அப்ப சரியாயிரும். கேன்சரை முத்த விடாம நம்மளால பாத்துக்க முடியும். அது ஒரு ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளால எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, 35 வயதிற்கு மேற்பட்ட பெண்மணியா இருந்தீங்கன்னா, இல்லாட்டி அட்லீஸ்ட் 40 வருஷத்துக்கு மேல இருந்தா கூட நீங்க இந்த பேப் ஸ்மியர் அப்படிங்கிற டெஸ்ட்டை பண்ணிக்கணும். அந்த ஸ்மியர்ல புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, மிக ஆரம்ப கட்டத்துல புற்றுநோய் இருக்கா, இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அது சரியாயிரும். இந்த டெஸ்ட் ஒவ்வொரு 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
அதே மாதிரி தான் மார்பக புற்றுநோய்க்கும். அதுக்கு தடுப்பூசி இல்லை, ஆனா அது வர்றதுக்கு முன்னாடியே மேமோகிராம் பண்ணி மிக ஆரம்ப கட்டத்திலேயே அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, அதையும் ஆரம்பத்துல கண்டுபிடிச்சா கியூர் பிரஸ்ட் கேன்சருக்கும் இருக்கு. முத்த விட்டாதான் ஆபத்து. சரி, தடுப்பூசி இருக்குன்னு சொல்லியாச்சு. இதை பத்தி ஏகப்பட்ட சந்தேகங்கள் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பெண் குழந்தைக்கு எந்தவித ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அது முக்கியமா பிறப்புறுப்புல வர்ற புற்றுநோய், அதுக்கு போடுற தடுப்பூசி, அப்ப ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படிங்கிற டவுட்டு இருக்க வேண்டியது நியாயமான ஒண்ணு. ஸோ ஆனா அது எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ அதனால பியூபர்ட்டி அட்டைன் பண்றது, ஏஜ் அட்டைன் பண்றதுல ஏதாவது பாதிப்பு வருமா? கிடையாது. சரி, அதனால பீரியட்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா? கிடையாது. அதனால ஃபர்டிலிட்டி, கரு உருவாகிறதுல ஏதாவது பிரச்சனை வருமா? கிடையாது. வேக்சின் சேஃபா? எஸ், சேஃப்டி இஷ்யூஸ் ரொம்பவே இருக்கு. பல நாடுகள்ல நேஷனல் வேக்சினாவே அதை இன்க்ளூட் பண்ணி தான் போட்டுட்டு இருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் போடலாம்? Any girl child above the age of 10 years தாராளமா போடலாம். 9ல இருந்து 13 வயசுக்குள்ளார போட்டோம்னா 2 டோஸே போதும். 13 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு போட்டா 3 டோசஸ் தேவைப்படும். ஈவன் திருமணமான பெண்கள் கூட இதை போட்டுக்கலாம். டெலிவரி ஆன பிறகு கூட பெண்கள் இதை போட்டுக்கிறது நல்லதுதான். சரி, உங்களுக்கு இந்த வேக்சினை குறித்து ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும், இல்ல mother care, child care, general medicine குறித்து எந்த வித ஒரு டவுட் இருந்தாலும் கண்டிப்பா நம்மகிட்ட கேளுங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்.